Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் பயணிக்க இருப்பது திருக்கொருக்கை, திருக்குறுக்கை என்றெல்லாம் போற்றப்படும் காவிரி வடகரை தலங்களுள் இருபத்தி ஆறாவது தலம். எப்படி போகலாம்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறையிலிருந்து ஒரு சின்ன அளவு தான் டிராவல் இருக்கும். ஒரு மூன்று நான்கு கிலோமீட்டர் தாண்டி வந்தாலே இந்த திருக்குறுக்கை வந்துடலாம். இது மிக மிக முக்கியமான தலம். அதாவது சிவபெருமானுக்கு பஞ்சபூத தலங்கள்னு உண்டு. எது? சிதம்பரம், திரு அண்ணாமலை, ஜம்புலிங்கேஸ்வரர், திரு ஆனைக்கா, காளஹஸ்தி, காஞ்சிபுரம். இதெல்லாம் பஞ்சபூத தலங்கள், பஞ்சபூதத்தோடு தொடர்பு கொண்டவை. அதுபோல சப்த விடங்க தலங்கள்னு முசுகுந்த சக்கரவர்த்தி தேவேந்திரனிடமிருந்து பெற்று வந்த ஏழு தியாகரை, திருவாரூர், திருநள்ளாறு, திருக்குவளை, இது மாதிரி இருக்கக்கூடிய ஏழு தலங்களில் பிரதிஷ்டை செய்தது. டங்கம்னா உளியால டங் டங்னு பண்ணி செஞ்ச ஒரு சிற்பம். விடங்கம்னா உளி இல்லாமல் தான் தோன்றியவராக இருப்பது. அப்படிப்பட்ட மூர்த்தங்கள் இருப்பது தான் சப்த விடங்க தலங்கள், ஏழு ஆலயங்கள். அதுபோல சிவபெருமானுக்கு அஷ்ட வீரட்ட தலங்கள்னு உண்டு. வீரட்டான தலங்கள் எட்டு. அப்படின்னா என்ன? வீர செயல்களை புரிகின்றார், கருணையோடு இருப்பவர். அதாவது அறவழி கருணை, மறவழி கருணை. அறவழி கருணைனா அன்பா, சம்பந்தருக்கு பால் கொடுத்தது, தாளம் கொடுத்தது, ஆஹ் நாவுக்கரசருக்கு சூளை நோயை தீர்த்தது, இந்த மாதிரி இருக்கிற அன்பால வர்றது. மரக்கருணை அப்படின்னா அழித்து, அவர்களுக்குள்ள ஆணவத்தை அழித்து கொஞ்சம் சம்ஹாரம் அப்படின்ற தொழிலையும் செய்து அவருக்கு அருள் செய்தால் அதற்கு மரக்கருணை. அப்படி இறைவன் எட்டு வீர செயல்களை புரிகின்றார். ஒன்று எல்லாருக்குமே தெரிஞ்ச அபிராமி உரையும் திருக்கடவூர் தலம், கால சம்ஹாரமூர்த்தி, காலனை அழிக்கின்றார். இது மாதிரி இருக்கக்கூடிய எட்டு தலங்களுள் ஒரு முக்கிய தலம் தான் இன்று நாம் தரிசிக்க இருக்கும் திருக்குறுக்கை. இந்த இடத்துல இறைவன் காம சம்ஹாரமூர்த்தியா இருக்கார். இறைவனுக்கு பெயர் வீரட்டேஸ்வரர். இந்த உற்சவ மூர்த்தத்திற்கு பெயர் அருள்மிகு யோகேஸ்வரர். அம்பிகை ஞானாம்பிகை அப்படின்ற நாமத்தோட இருக்கார். காம சம்ஹாரமூர்த்தி பேர்லயே உங்களுக்கு விளங்கியிருக்கும். ஒரு இடத்தில் காமன் எரிந்த பிறகு ரதி தவம் பண்றான்னு பார்த்தோம் ஒரு தலத்துல. ஒரு இடத்தில் காமன் உயிர் பெற்றான். இப்படிலாம் ஒரு ஒரு இடத்தில் ஒரு ஒரு நிகழ்வுகள். காமன் ஒரு இடத்தில் எரிக்கப்பட்டான் இல்லையா, தகனம் செய்யப்பட்டான் இல்லையா, அந்த தலம் இது. அதனாலதான் இந்த தலத்திற்கு ஒரு அஷ்டானம் இந்த வீர செயல்கள் செய்த தலங்களுள் ஒன்றாக போற்றப்படுகிறது. வரலாறு அனைவருக்கும் அறிந்ததே. தேவர்கள் அசுரர்கள் பிடியில் இருந்தார்கள். சிவபெருமான் எனக்கும் அம்பிகைக்கும் ஒரு அற்புத குமாரன் முருகக் கடவுள் உதிப்பான், உதித்த உடனே அவன் உங்களை ரட்சிப்பான்னு சொன்னார். சரின்னு அதுக்காக காத்திருக்காங்க. அம்பிகை குழந்தை பேறு பெறுவதற்கு பார்வதியா போய் அவதரிக்கிறாள். இறைவன் அப்ப தனித்து இல்லாமல் யோகத்தில் இருக்கின்றார். ரொம்ப காலமா இப்படி இருக்கிறதுனால அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு தேவர்கள் கூட்டத்தில் ஒருவராக இருக்கும் மன்மத கடவுளை அனுப்புகிறார்கள். ஏன்? அவரால் தான் ஆசையை தூண்ட முடியும். இல்லைன்னா இறைவன் அப்படியே துறவரத்துல இருக்கிறவங்களை இல்லறத்துக்கு மாத்தணும்னா யாரு? அந்த காலத்து ரிஷிகளுக்கெல்லாம் ஒரு ஆடல் அழகிகள் வந்து அவர்கள் மனதை மாற்றுவார்கள் இல்லையா? அப்படி இறைவனின் மனத்தை மாற்றுவதற்காக காமக்கடவுளை அனுப்புகிறார்கள். ஒவ்வொரு இடத்துல காமன் ஆயத்தமாகின்றான். ஒரு இடத்துல அப்படியே பால் குடிச்சு தெம்பாரான். இதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு அற்புதங்கள் அருளி செயல்கள் நிகழ்ந்த இடமும் இந்த திருக்குறுக்கையை சுற்றி இருக்கு. ஒரு இடத்துல இருந்து அம்பு விடலான்னு பார்க்கறான் தேவர்களோட இருக்கும் பொழுது அங்க சரியா இல்லை, சுவாமி மேல அந்த மலர் கணை கரெக்டா போய் விழணும். அப்ப வேற எங்க இருக்கலாம்னா அந்த திருக்குறுக்கைன்ற இடத்துல இருந்து அப்படி அம்பை ஏவும் பொழுது சுவாமி மேல போய் அந்த மலர் படும். மலர் பட்ட உடனே அவர் யோகத்திலிருந்து துறவரத்திலிருந்து இல்லறம் ஞாபகம் வந்து அம்பிகையை நாடுவார். அதுதான் உயரிய நோக்கம். ஆனா இறைவன் யோகத்தில் இருக்கும் பொழுது காமத்திற்கு இடம் கிடையாதுன்ற உயரிய நோக்கம் இருப்பதால் அந்த நெற்றிக்கண்ணை தவத்தால் இருக்கும் கண்ணை திறந்த உடனே காமன் எரிந்து விட்டான். தண்டிப்பது நோக்கமல்ல, அந்த யோகத்தில் இருக்கும் கைலாயத்தில் காமத்திற்கு இடமில்லை. அதனால காமன் எரிக்கப்பட்ட இடம், இறைவன் காம சம்ஹாரமூர்த்தி. அப்ப இந்த இறைவன் நமக்கு எதை அருளுவார்? திருமணம் வேண்டும், குழந்தை வேண்டும், இதெல்லாம் இன்றியமையாத செல்வம். ஆனால் ஒரு காலத்திற்கு பிறகும் சிற்றின்பத்திலேயே இருக்கக்கூடாது. இது ஒன்று. இன்னொன்று, சிலருக்கு தவறான சிற்றின்ப பழக்கங்களே உண்டு. இதிலிருந்தெல்லாம் விடுபட்டு வீடு பேரோ அல்லது பேரின்பத்தை ரசிக்க வேண்டும் என்றால் நமக்குள் இருக்கும் இந்த தேவையற்ற காம ஆசையை விட வேண்டிய தலம் என்றால் அது திருக்குறுக்கை. இந்த தலத்திற்கு வந்தால் நம்முடைய தேவையற்ற சிந்தனைகள், இறைவனிடம் நம்மை சில விஷயங்கள் தொடர்பே செய்ய விடாது. இன்னும் சொல்கிறார்கள், இந்த தலத்துக்கு போகணும்னு பிளான் பண்ணிட்டோம்னா அவ்வளோ சீக்கிரமாலாம் வர முடியாது. ஏன்? இந்த தலத்துக்கு வந்தால் அந்த காம உணர்வுகளும் சிற்றின்ப ஆசைகளும் நம்மை விட்டு நீங்கும். தீவினைன்னு நம்ம எடுத்துன்னு வந்திருக்கோம்ல, அது அவ்வளோ சீக்கிரத்துல நம்மை இந்த தலத்திற்கு அண்ட விடாதான். அதனால் இந்த தலத்திற்கு வரவும் இறைவனுடைய அருளும் கருணையும் தேவை. அப்பேற்பட்ட அஷ்ட வீரட்டான தலங்களுள் ஒரு தலம்தான் திருக்குறுக்கை.
ஆவுடையாரில் தாமரையில் இருப்பது மிக மிக விசேஷம். இப்படிப்பட்ட தலம் இதையும் காண வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய மனத்தில் இருக்கும் ஒரு அசுரத்தன்மை, காமம் என்ற தேவையற்ற சிந்தனை ஒரு வயதிற்கு பிறகு இருக்கக்கூடாது. அதை விட்டால்தான் இறைவனை நோக்கி நம்முடைய பயணம் நகரும். அதனால அப்பேற்பட்ட வரத்தை தரக்கூடிய இறைவனாம் வீரட்டானேஸ்வரரையும் அம்பிகை ஞானாம்பிகையையும் வணங்கி நாம் பேரின்பத்தில் திளைப்போம். மேன்மைக்கோள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.